ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். உலகியல் ஜோதிட ஆய்வில் கோச்சார கிரக நிலைப்படி ஓர் ஜோதிட ஆய்வை பற்றி பார்க்கும்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி உண்டாகுமா, அது எப்பொழுது உண்டாகும், எங்கு உண்டாகும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்கப் போகிறது என்ற முன் வீடியோ பதிவில் விமான விபத்து பற்றி சொல்லியிருக்க, அதன்படி கனடா விமான நிலையத்தில் ஒரு விமானம் தரையிறங்கும் போது ஓடு பாதையில் விபத்துக்குள்ளாகி அதில் இருந்த எண்பது பேரில் இருபத்தோரு பேருக்கு அதிக காயம் ஏற்பட்டது. இது பிப்ரவரி பதினேழாம் தேதி நடந்தது. நாம குறிப்பிட்ட ஜோதிட ஆய்வு தேதியும் பிப்ரவரி பதினேழாம் தேதி தான். அடுத்த கணிப்பு பற்றி பார்க்கலாம். அடுத்தது தற்போது ஆர்எம்சி வானிலை ஆய்வு மையம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவித்துள்ளது. நம் ஜோதிட கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்கப் போகிறது என்ற வீடியோ பதிவில் கனமழைக்கான தேதிகள் குறிப்பிட்டுள்ள அந்த தேதிகளில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அந்த கணிப்பு தேதியும் உள்ளது. ஆக நாம் இந்த தேதியை ஜனவரி மாத வீடியோ பதிவிலேயே குறிப்பிட்டுள்ளோம். இந்த மழை என்பது வேறு, காற்றழுத்த தாழ்வு நிலையால் உண்டாகக்கூடிய மழை என்பது வேறு. ஆக தற்பொழுது மழை மட்டும்தான் வானிலை மையம் அறிவித்துள்ளது. ஜோதிட ஆய்வின்படி காற்றழுத்த தாழ்வு நிலை எப்பொழுது உண்டாகும் என்று கிரக அமைப்புகளின்படி பார்க்கும்போது இந்த ஜோதிட ஆய்வில் இதற்கான கணிப்பு தேதி மார்ச் மூன்றாம் தேதியில் உள்ள கிரக நிலைகளின்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் பெற்று நவாம்சத்தில் செவ்வாயுடன் நினைவு பெறுவது இது காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியை உண்டாக்கக்கூடும். அது வங்காள விரிகுடாவில் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இது ஜோதிட ஆய்வின் ஓர் ஆராய்ச்சிக்காக மட்டுமே. கோச்சார கிரக நிலைகளின்படி உலகில் ஜோதிட ஓர் கணிப்பு மட்டுமே. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.